வேண்டும் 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 நீதி வேண்டும்.
இது ஆஃப் பண்ண, இது ஆஃப்.
வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். தரமணியில இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து இன்னைக்கு காலையில ரெண்டு மணியிலிருந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறதா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அஹ் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து தன் தங்களோட நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களே வந்து ஃபெயில் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாங்க கேட்கிற ரீவேலேஷன் பேப்பரும் கொடுக்க மாட்டாங்க, இல்ல ரீவேலேஷன்ல என்ன மார்க் கொடுத்திருக்காங்க அப்படின்றதும் எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க அப்படின்றத முன் வச்சு சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு மாணவ மாணவிகள் ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு தொடர்ச்சியா போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. வாங்க அவங்களோட நம்ம பேசுவோம்.
ஸோ நாங்கள் வந்து இங்கே சோயல் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே வந்து நாங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டூ ஓ கிளாக்ல இருந்து காலேஜ் கட்டடிச்சுட்டு இவ்வளோ நேரம் girls as well as boys ரெண்டு பேருமே ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக ப்ரொடெஸ்ட் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு செமஸ்டர் ரிசல்ட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சு த்ரீ டேஸ் முன்னாடி. ஃபர்ஸ்ட் வந்ததுக்கு அப்புறமே ரெண்டு நாள் எங்களால் பார்க்கவே முடியல, எல்லாம் சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு. அது இல்லாம ரிசல்ட்ல எல்லாத்துக்குமே ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் போட்டிருக்காங்க, எல்லாத்துக்குமே. அது எப்படின்னா ரொம்ப நல்லா படிச்சு எழுதின சப்ஜெக்ட்ஸ்ல அத்தனை பேர் எப்படி ஒரே சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆவாங்க? அதுதான் எங்களோட இது. ஸோ இப்போ நாங்க சரி ரீஎவல்யூஷன் போடுறோம், அதுக்கு தனியா நானூறு ரூபாய் கட்டுறோம் கட்டுறோம்னா ரீஎவல்யூஷன் லிங்க் வந்து நாங்க அதில் அப்ளை பண்ணி வந்து அடுத்த செமஸ்டர் டைம் டேபிளுக்கு முன்னாடி தான் ரீஎவல்யூஷன் ரிசல்ட்டே வருது எங்களுக்கு. அப்ப ரிசல்ட் வந்து நாங்க கரண்ட் செம் படிச்சுட்டு இருப்போம், அரியர் படிச்சுட்டு இருப்போம். சரி அதையும் நீங்க அரியர்னு சொல்லிட்டீங்க, நாங்க போய் அதையும் படிக்கிறோம் இது பண்றோம்னா கரண்ட் செம் காலையில எழுதுறோம், ஒரு மணி நேரத்துல மத்தியானமே அரியர் எழுதுறோம். இது எப்படி? டைம் டேபிள் கரெக்டாவே போடல இவங்க. வந்து சரி இது டூ இயர்ஸா சொல்லிட்டு இருக்காங்க, எம்சிக்யூமே இன்க்ளூட் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க, அதுவுமே இன்க்ளூட் பண்ணல. யூஜிசி கைட்லைன்ஸ் படி ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிறோம்னா எல்லா மாடல்ல இருந்து ஈக்குவலா கொஸ்டின்ஸ் இருக்கணும். இங்க வந்து ஒரு மாடல்ல இருந்து எல்லா கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு ரெண்டு மூணு மாடல் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. சோ அந்த மாடல படிச்சவங்க பாஸ் ஆயிடுறாங்க, அந்த மாடல் ஒண்ணு ஸ்கிப் பண்ணவங்க ஃபெயில் ஆயிடுறாங்க. சோ சரி ஓகே, நாங்க ரீவேல்யூவேஷன் போட்டாலுமே மார்க்ஸ் எப்படி வரும்? நாங்க எந்த மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கோம்? நாங்க முப்பத்தஞ்சு எடுத்தா பாஸ், முப்பத்தஞ்சு கீழே எவ்வளவு மார்க் எடுத்தாலும் ஃபெயில், முப்பத்தி நாலு எடுத்தாலும் ஃபெயில், முப்பத்தி மூணு எடுத்தாலும் ஃபெயில். சரி ரீவேல்யூவேஷன் போட்டு எங்களோட ஆக்சுவல் மார்க்கு காமிக்க மாட்டாங்க, சேஞ்சுடு காமிப்பாங்க, not change காமிப்பாங்க. சேஞ்சுனா நாங்க பாஸ் ஆயிட்டோம், நாட் சேஞ்சுனா நாங்க அதே மார்க் தான் அப்படின்னு சொல்றாங்க. சோ சேஞ்சு எந்த அளவுக்கு சேஞ்சு, எவ்வளவு மார்க் போட்டீங்கன்னு அப்பயும் வராது. சோ இதுக்கு நாங்க டூ ஓ கிளாக்ல இருந்து பண்றோம், நாங்க இதோ வரோம் நாளைக்கு வரோம்னு சொல்லிட்டு கலைக்க தான் பாக்குறாங்க. நாளைக்கு மீட்டிங் போடுறேன்னு சொன்னாங்க. சர்க்குலருக்காக நாங்க இப்ப எட்டு மணி வரைக்கும் இருக்கிறோம். கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருமே இருக்கோம். ஆனா ஒரு ப்ராப்பர் ரெஸ்ட் ரூம் கூட விட மாட்டாங்க. ரெஸ்ட் ரூம் கேட்டதுக்கு ரெஸ்ட் ரூம் வந்து டிமாண்ட்னு கேக்குறாங்க. சர்க்குலர் கேட்டாலும் டிமாண்ட்னு கேக்குறாங்க, ரெஸ்ட் ரூம் கேட்டாலும் டிமாண்ட்னு கேக்குறாங்க.
ரெஸ்ட் ரூம் வந்து பேசிக் நீட், அடிப்படை தேவை, நம்ம யூனிவர்சிட்டில இருந்து கொடுக்கணும். நாங்க இவ்வளவு தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கும்போது இப்ப எட்டு மணிக்கு தான் அவங்களுக்கு நாங்க கண்ணுக்கு தெரிஞ்சு இப்ப சர்க்குலர் அனுப்புறேன். நாங்க சர்க்குலரும் ப்ராப்பரா எப்பயுமே அனுப்புற சர்க்கிள் ஃபார்மேட்ல கிடை அனுப்பல, ஒரிஜினல் ஃபார்மேட் கிடையல, வேற மாதிரி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. இது அந்த அளவுக்கு இருக்கும். நாளைக்கு மீட்டிங் வைக்கிறதான்னு சொல்றாங்க. நாளைக்கு அப்புறமேல் இன்னைக்கு டீன் சாரே வந்து பேசிட்டு எனக்கு பவர் இல்ல அப்படின்ட்டாங்க. அப்ப நாளைக்கு மீட்டிங்ல யாரு வருவா, proper authorities control of examination இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாளைக்கு விசி பிரசன்ஸ் இல்ல. ஆனா விசி தான் like head of the institution மாதிரி, அவரும் இல்ல, அவருக்கு மீட்டிங் இருக்குங்கிறாங்க. நாங்க எந்த அளவுக்கு இதை நம்பிட்டு போறது சார்? ரெண்டு மணில இருந்து நாங்க இவ்வளவு நேரம் ப்ரொடெஸ்ட் பண்ணி இந்த ஒரு சர்க்குலர் மீட்டிங் போடுறதுக்கு நாங்க இவ்வளவு நேரம் ப்ரொடெஸ்ட் பண்ணோம். நீங்க பதினோரு மணிக்கு போடுவீங்க, நீ உங்களுக்கு இஷ்டத்துக்கு. நாங்களும் இன்டர்ன் போன எல்லா வேலையும் இருக்கு. எல்லாருமே வேற வேற ஒரு டே ஸ்காலர்ஸ்ல இருந்து எல்லாருமே இங்க வந்து நின்னுட்டு இருக்காங்க. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனுக்காக நாங்க இவ்வளவு ஒரு மீட்டிங் வைக்கிறதுக்காக நாங்க இவ்வளவு போராட வேண்டியது இருக்கே. அப்ப அந்த சொல்யூஷனுக்கு நாங்க இன்னும் எந்த அளவுக்கு போராடணும்? எல்லாமே போராடி போராடி தான் கிடைக்குமா? நார்மலா டூ இயர்ஸா இப்படி நாங்க கிரீவன்ஸா கொடுத்தும் போது எதுவுமே பண்ணல. சோ இதுக்கு ஒரு சீக்கிரமா ஒரு சொல்யூஷன் வரும்னு எதிர்பார்க்கிறோம். இது தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. நாங்க நார்மலா பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாம தான் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ தற்போது வரை மாணவர்கள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கல்லூரி வாசலுக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது நம்மளால. ஆஹ் அவங்க கல்லூரிக்குள்ளார அனுமதிக்கப்படலை அப்படின்றதும் தெரியுது. ஆஹ் இந்த போராட்டம் எவ்வளவு நேரம் நீடிக்கும், இல்லை வந்து ஆஹ் பல்கலைக்கழகத்தில இருந்தோ இல்லை வந்து அரசாங்க தரப்புல இருந்து யாரும் வந்து பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் இல்லைன்றதுதான் மாணவர் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆஹ் இதை வந்து மாணவர்கள் இன்னும் எந்த அளவுக்கு அதை கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது இல்ல மேற்கொண்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அங்க போராட்டத்துல முன்னாடி நிற்கக்கூடிய மாணவர்களோட பெற்றோர்களுக்கு போன் செஞ்சு மாணவர்களை வந்து சஸ்பெண்ட் செஞ்சிடுவோம் அப்படின்ட்டு நிர்வாக தரப்புல வந்து மிரட்டிட்டு இருக்கிறதாவும் தெரிய வந்திருக்கு. ஆஹ் இது வந்து முழுக்க முழுக்க வந்து இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா சட்டக்கல்லூரி தரமணியில நடந்துட்டு இருக்கிற போராட்டம் தான் இது. இப்ப மாணவர்கள் எல்லாரும் உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் அவங்களோட கோரிக்கை நிறைவேறும் மாதிரி வந்து போராட்டத்தை கைவிட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் மாணவர்கள் இப்ப எந்த அளவுக்கு அந்த போராட்டத்தை கொண்டு போறாங்க அப்படின்றத வந்து ஆஹ் நம்ம இந்த வீடியோல பார்க்க முடியுது. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கிறது நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. இரவு நேரம் மாறியும் வந்து இது வரைக்கும் நிர்வாக தரப்புல இருந்து யாரும் வந்து சந்திக்காதது வந்து மாணவர்களுக்கு கோபத்தை ஏற்பட்டிருக்கு. ஆனா இதே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பல்கலைக்கழகங்கள்ல சட்ட பல்ல பல்கலைக்கழகங்கள்ல வந்து ஆஹ் வேற ஒரு பிரச்சனை ஏற்பட்ட நேரத்துல வந்து பத்து மணி அளவுல கூட நிர்வாக தரப்புல இருந்து வந்து ரிஜிஸ்ட்ரார் அவங்களாம் வந்து பேசி அதுக்கு ஒரு இந்த பிரச்சனையை நீடிக்காத அளவுக்கு முன்னாடி வந்து மெமோ ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காங்க, சர்க்குலரும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா இது வந்து மாணவர்கள் தரப்பு பிரச்சனை கிடையாது, வேற ஒரு மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்குள்ளார வந்ததுக்கான சர்க்குலர் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் ஏற்படக்கூடாதுன்ட்டு. ஆனா மாணவர்களோட நியாயமான கோரிக்கைகளை ஏற்று ஆஹ் இது வரைக்கும் நிர்வாகம் வந்து பேசாதது வந்து கவலைக்கிடமா தான் இருக்கு. மாணவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது இப்பொழுதைக்கு.
இந்த போராட்டத்துல பாதிக்கும் மேற்பட்ட மாணவிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த மாணவிகளுக்கான இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு கூட நிர்வாகம் வந்து பாத்ரூம் எல்லாத்தையும் மூடி வச்சதா சொல்றாங்க. இது நிர்வாகத்தோட பெரிய ஒரு என்ன சொல்றது, மாணவர்களுக்கு எதிராக இழைக்கப்படும் ஒரு அநீதி அப்படின்றது வந்து நம்மளால பார்க்க முடியுது.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் கடந்த இரண்டு ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா, நீங்க எங்களோட விடைத்தாளை வந்து எதை பேஸ்ல வந்து கரெக்ஷன் பண்றீங்க, எங்களுக்கு வந்து ஆன்சர் கீ வந்து கொடுங்க நாங்க சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். இரண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இரண்டு வருஷமா நாங்க ரிலீஸ் பண்றோம் ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்க ரிலீஸே பண்ணல. அதே மாதிரி இந்த வாட்டி ரிசல்ட் டிக்ளேர் பண்ணதுக்கும் முறையான யூஜிசி கைட்லைன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணல. அவங்க பாட்டு ஒரு டேட்ல வந்து அடுத்த ராத்திரியில விடுறாங்க. ரிசல்ட் விட்டதுக்கு அப்புறமும் ரெண்டு நாள் லிங்க் ஒர்க் ஆகல. அதுக்கு நடுவுல கூட எங்களோட ரிசல்ட் அவங்க டேம்பர் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ரீவேல்யூவேஷன் ஃபீஸ் நானூறு ரூபாய் வாங்குறாங்க, எக்ஸாம் ஃபீஸ் இரநூறு ரூபாய் தான். ஜெராக்ஸ் காப்பி ஒரு பேப்பருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. இப்படி வாங்கும் போது அவங்க வாங்கினதை உடனே கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்க வந்து அடுத்த எக்ஸாமுக்கு முந்தின நாள் தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அங்கே எங்களோட right to information right violate ஆகுது. இதை தவிர்த்து நாங்க ரீவேல்யூவேஷன் போட்டு ரீவேல்யூவேஷன் ரிசல்ட் வந்துச்சுன்னா அதுல வெறும் ஸ்டேட்டஸ் சேஞ்ச் அன்சேஞ்ச் தான் வருது. நாங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு மார்க் சேஞ்ச் ஆயிருக்கு எதுவுமே வரல. அந்த பிங்க் ஷீட் எதுவுமே தெரியல. அவங்க எங்க பேப்பரை கரெக்ட் பண்றாங்களா இல்லையான்னு கூட தெரியல. இதை வந்து நாங்க இன்னைக்கு நேத்தா கேட்கல, கடந்த இரண்டு இரண்டு ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கோம். நாங்க மூணாவது ஆண்டு படிக்கும் போதுல இருந்தே நாங்க கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அவங்க இது வரைக்கும் மாணவர்களோட கோரிக்கைக்கு செவிசாய்க்கவே இல்லை. இந்த வாட்டி நாங்க எங்களோட போராட்டத்தை வச்சிருக்கோம். இன்னைக்கு போராட்டம் பண்ணும்போது இரண்டு மணில இருந்து உட்காந்துட்டு இருக்கோம் மதியம். ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. மாணவர்கள் இயற்கை உபாதை கழிக்கிறது கூட பண்ண முடியல. ஏன்னா எல்லாத்தையுமே மூடி வச்சிருக்காங்க. மனித உரிமை மீறல்ல ஈடுபட்டு இருக்காங்க. இது சுத்தமா ஒரு மனுஷத்தன்மையே இல்லாத ஒரு செயல். இந்த குடும்பம் இன்னும் அவங்க எவ்வளவு பண்ண போறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஒன்றும் வரல. கண்ட்ரோலர் செக்ஷன்ல நாங்க யாரு கோரிக்கை வச்சோமோ அவங்க வரல. சும்மா யாரோ ஒரு நாலு பேரை விட்டு சும்மா பேச வச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் சும்மா காதுல கேட்டுட்டு அப்படியே சும்மா அப்படியே உள்ள போயிடுறாங்க. இதை வன்மையாக மாணவர்கள் வந்து கண்டிக்கின்றோம். உள்ள ஆரம்பிச்சோம் அமைதியான முறையில, எங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கவில்லை. இப்ப வெளியே வந்து உட்காந்துருக்கோம். இப்பயும் ஒன்றும் அவங்க செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. யூஜிசி நார்ம்ஸ் படி அவங்க எந்த ஒரு ப்ரொசீஜருமே ஒழுங்கா ஃபாலோ பண்ணல. பேப்பர் செட் பண்ணும் போது எங்களோட சிலபஸ்ல டைம் டு டைம் அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆகுதுன்னு போட்டிருக்கு. ஆனா க கொடுக்கப்பட்ட லேண்ட்லா கொஸ்டின் பேப்பர்ல Tamil Nadu apartment ownership act nineteen eighty four கேட்டிருக்காங்க. பட் அந்த ஆக்ட் ரிப்பீல் ஆகி Tamil Nadu apartment ownership act twenty twenty two வந்துருச்சு. அதுவும் மாத்திட்டாங்க. அதுவும் அவங்க ஒழுங்கா கேட்கல. எல்லா இதுலயும் ஈக்குவல் ரெப்ரஸன்டேஷன் இருக்கணும் சிலபஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க எல்லா மாடல்ல இருந்தும் கொஸ்டின் பேப்பர் எடுக்கல. என்ன பேஸ்ல அவங்க இது பண்றாங்கன்னே தெரியல. எங்களோட கோரிக்கை ஆன்சர் கீ வேணும், கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் மாத்துறேன்னாங்க, அது மாத்தல ஒன்றும். இது ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாங்க போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாச்சும் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கீங்களா? போயிட்டு டிபார்ட்மெண்ட்லயே?
இரண்டு ரெண்டு வருஷமா ரெண்டு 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 வருஷமா ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்கோம். அந்த லெட்டர் என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியல. அதை எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. ரெண்டு வருஷமா இது நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா அது ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எவ்வளவு மாணவர்கள் இப்ப போராட்டத்துல ஈடுபட்டிருக்கீங்க? இது எவ்வளவு நேரம் போகும்?
சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அவர்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ இல்ல உங்க யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து இல்ல கவர்மெண்ட் சைட்ல இருந்து யாராச்சும் வந்து இது வரைக்கும் உங்கள்ட்ட பேசியிருக்காங்களா?
பேசினது சரியான முறையில் அவங்க பேசவில்லை. அவங்க பாட்டு நாங்க எங்க கோரிக்கை என்னன்னு கேட்காம நாங்க என்ன பண்ண போறோம் நாங்க என்ன பண்ண போறோம் தான் சொல்றாங்க. எங்க கோரிக்கைக்கு என்ன பண்ண போறோம்னு அவங்க இது வரைக்கும் எதுவும் சொல்லல.
இந்த போராட்டத்துல என்ன எவ்வளவு நாள் கொண்டு போலான்னு இருக்கிறீங்க? இல்ல எவ்வளவு நாள் தொடரும் இது?
போராட்டம் உரிமைக்கான போராட்டம். பறிக்கப்பட்ட உரிமை எங்களுக்கு திருப்பி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். எங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் மாத்திரன்னாங்க, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இன்க்ளூட் பண்ணி அது பண்ணணும். எங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பி போட்டா பத்து நாளுக்குள்ள எங்களுக்கு வரணும். எங்களுக்கு ரீவேல்யூவேஷன்ல என்ன மார்க் அந்த பிங்க் ஷீட் எங்களுக்கு வேணும், எவ்வளோ எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்கன்ட்டு. இது எல்லாமே எங்களோட குறை. அது அதுக்கு ஆன்சர் கீ சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து அவங்க கரெக்டா இது எல்லாத்தையுமே அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். தக்க குளறுபடிகள் என்னென்ன குளறுபடி நடந்துச்சோ கண்ட்ரோலர் செக்ஷன்ல அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Ambedkar Law University School of Excellence in Law உங்களுக்கு கிரீவன்ஸ் இருக்கு இல்லையா? காலையில ரெஜிஸ்ட்ரார் மேடம் வந்து இங்க வராங்க, உங்களுக்காக காலையில வராங்க. என்ன கிரீவன்ஸ் எல்லாமே கேட்டு அட்ரஸ் பண்ண வராங்க. அட்மின் பிளாக்ல she is coming sharp eleven o'clock. Got it? Yes. ஆமா, எல்லாருமே நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் இப்போ என்னெல்லாம் கோரிக்கைகள், என்னெல்லாம் கிரீவன்ஸ் அப்படின்றத நீங்க இப்ப ரெஜிஸ்ட்ரார் மேடம் தான் உங்க ஹையர் அத்தாரிட்டி. ஓகே, உங்க கிரீவன்ஸ் எல்லாம் கன்வே பண்றது. ஸோ அவங்க மேம் வந்துருவாங்க மார்னிங். எல்லாமே டீன் சார் எல்லாருமே இருக்காங்க, எல்லா ப்ரொஃபசர்ஸும் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களோட கிரீவன்ஸ் என்ன அப்படின்றத நீங்க அட்ரஸ் பண்ணிக்கணும், சரியா? Bye bye. Okay, இங்க பாருங்க. வீட்டுக்கு சேஃபா போயிட்டு நல்லா தூங்கிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு காலையில எழுந்து வர போறீங்க. பாருங்க, செக்யூரிட்டி சைடுல இருந்து எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு உங்களுக்கு நம்ம பண்ணியாச்சு.
ஒரே நிமிஷம்.
Wait, இங்க பாருங்க, மார்னிங் லெவன் ஓ கிளாக் யாருக்குன்னா கிரீவன்ஸ் அட்ரஸ் ஆகணுமோ, யார் இந்த சர்க்குலரை சீரியஸா எடுக்கிறீங்களோ கண்டிப்பா காலையில பதினோரு மணிக்கு உங்களுக்கு கிரீவன்ஸ் கிடைக்கும், சரியா? இதுதான் last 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 announcement on the side of us. நாங்க சொல்லிட்டோம். இதுக்கு மேலயும் அட்மினிஸ்ட்ரேஷன் மேல நம்பிக்கை இல்ல. ஃபேக்கல்ட்டியே நீங்க
அட்மினிஸ்ட்ரேஷனு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில உங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்குறாங்க. அவங்க வரணும். நீங்க ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில உங்களுக்கு கெட்ட பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் உங்களுக்காக பேசுறீங்க. விசி வரணும், டீன் வரணும், இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்கோம். எங்க புரியுதா இல்லையா?
ஏழு மணி நேரம்.
ஆ, இங்க பாருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. லாஸ்டா எங்க சைட்ல இருந்து நாங்க இத சொல்லியிருக்கோம். நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் தனியாவே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணுங்க. இதுதான் லாஸ்ட் டைம் எங்க சைட்ல இருந்து, ஃபேக்கல்டி சைட்ல இருந்து நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம்.
யாரு?
செல்ஃப் அனாலிசிஸ்ன்றது ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணிருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஒரே ஐடியாலஜி எல்லாத்துக்குமே, ஓகேவா? சோ எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணலாம். என்னன்னு முடிவு பண்றீங்களோ எல்லாரும் இருங்க, ஓகேவா? அவ்வளவுதான். அதுல ஸ்டாண்ட் பண்ணலாம்.
நான் என்ன சொல்றேன், ரெண்டு மணி நேரம்
விசிஏ வந்து பேசினாரு, மீடியா முன்னாடி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. அஞ்சு நாள்ல ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்க. அஞ்சாவது நாள் தான் கமிட்டி ஆக்ட் ஆகவே ஆரம்பிச்சது. சோ இவங்க வாய் வார்த்தை சொல்றது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இல்ல, கமிட்டி முடியல, எந்த ஆக்ஷன் எடுக்கல. அஞ்சாவது நாள் தான் கமிட்டி ஆக்ட் ஆக ஆரம்பிச்சது, ஓகேவா? அந்த வீடியோ எவிடன்ஸோ அவங்க வாயில ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல, சரியா? இப்போ வரைக்கும் அவங்க சொல்லி இருக்கிறதோ வாய் வார்த்தையில் இருக்கிறதோ நம்ம நம்ப முடியாது. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க சொல்லி இருந்ததை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க நம்ம நம்பி இருக்கலாம். அதனால நம்ம மூலம் சொல்லிட்டு சர்க்குலர் கேட்டோம். அந்த சர்க்குலர் போய் அவங்க விட்டதும் ஜஸ்ட் ஏதோ நோட் பேட்லயோ இல்ல வந்து ஒரு போட்டோஷாப்லயோ பண்ணி அமைச்சிருக்காங்க. கேம் ஸ்கேனர்ல ஸ்கேன் பண்ணி அமைச்சிருக்காங்க. இதோட பெட்டரா கேன்வால நம்மளாலே பண்ண முடியும், சரியா? சர்க்குலர் அப்படிங்கிறது மேல சர்க்குலர் நம்பரோட இருக்கணும் இல்லையா? ஒவ்வொரு டைம் சர்க்குலர் அப்படிதான் விட்டுருக்காங்க. இவ்வளவு நேரம் நம்மகிட்ட பேசுறது ஸ்டாஃபா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சேர்றதுக்கு உள்ள போயிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அதிகபட்சம் ஹாஃப் அன் அவர் ஆகலாம். அந்த ஹாஃப் அன் அவர் மெனக்கிட்டு அவங்களால பண்ண முடிஞ்சதை ஏன் பண்ண மாட்டாங்க? நம்ம கேள்வி.
நைட்டு பத்து மணிக்கு
பத்து மணி நேரம் சர்க்குலர் விட்டுறாங்க. கவர்னர் வர்றதுக்கு முன்னாடி நாள்
ப்ராப்ளம் அப்போ விசி சார் பத்து மணி வரைக்கும் உள்ளதா இருந்தாங்க. பத்தரை வரைக்கும் ஒரு மணி நேரத்துல வந்துட்டாங்க எல்லாரும். அப்ப வெறும் நாற்பது பேர் தான் இருந்தோம் ஸ்டூடெண்ட்ஸ்.
கவர்னர் லாஸ்ட் டைம் கவர்னர் வர்றதுக்கு முன்னாடி நாள் லீவுக்காக வந்த சர்க்குலர் பத்தே நிமிஷத்துல மாத்தி அமைச்சிட முடிஞ்சது.
இருநூறு பேர் உட்கார்ந்திருக்கோம்.
பத்தே காலுக்கு.
ஒண்ணே இல்ல, சிம்பிள். அவங்களுக்கு என்னன்னா இப்ப நம்ம கலைஞ்சு போகணும்.
ஏய், போன வாட்டி என்ன நடந்துச்சு நான் சொல்றேன். போன வாட்டி என்ன நடந்துச்சு? எங்களை எல்லாம் வெளிய அனுப்பிச்சுட்டு bro. போன வாட்டி எங்களை எல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டு இனிமே வந்து டிஸ்மிஸ் சஸ்பெண்ட் கிடையாது, டிஸ்மிஸ் சர்க்குலர் எத்தனை பேர் பாத்தீங்க? எல்லாம் பயமுறுத்தலாம். அதுதான் அவங்க அதுதான் அவங்களுக்கு வேணும்.
நியூஸ்ல வந்ததும் ஏபிவிபி பேரை வச்சு வரவே இல்ல. பசங்க நம்மளே அடிச்சாங்க. என்ன கண்டே பண்ணிருக்காங்கன்னா வெளியில வந்த பேரண்ட்ஸ் தான் நாங்க அடிச்சிட்டோமா?
ஏபிவிபி மூணு பேர் இருந்தாங்க. அந்த மூணு பேருக்காக வந்து கட்டிட்டு அன்னைக்கு அவ்வளவு பேர் வந்துட்டாங்க உடனே.
அது எவ்வளவு
இருநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும். இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வேல்யூ பண்ணவே இல்ல. அந்த மூணு பேருக்கு வந்தவங்க இருநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏன் வரல இப்போ இந்த இடத்துக்கு?
அது கூட பரவாயில்ல. நியூஸ் என்ன வந்துச்சு? ஆக்ஷன் வந்து உங்க மேல எடுப்போம், டிஸ்மிஸ், சஸ்பெண்ட் இல்ல டிஸ்மிஸ் அப்படின்னு வந்துச்சு. பாத்தீங்களா? எத்தனை பேர் பாத்தீங்க நியூஸ் பாத்தீங்களா?
இப்ப வரைக்கும் ஸ்ட்ராங்கா இல்லையா? இதே ஸ்ட்ராங் மேக்ஸிமம்
நாளைக்கு விசிக்கு கவர்னர் கூட மீட்டிங் இருக்குன்னு சொல்றாங்க. நாளைக்கு விசி வரமாட்டான்னு சொல்றாங்க. நாளைக்கு நம்ம வேற யார்கிட்ட பேசுறது வேஸ்ட். எல்லாரும் எல்லாரும் ஒரே ஒரு
நாளைக்குன்ற பேச்சே வேணாம்.
உட்கார்ந்துட்டோம். டிமாண்டுக்கான சர்க்குலர் வந்தாதான் எந்திரிப்போம்.
இப்ப வந்து
வந்தாதான்
விசி தவிர யார் வந்து பேசினாலும் ஒரே விதத்துல பதில் சொல்லுவாங்க. என் கையில ஒண்ணு இருந்தா விசி பதில் சொல்லுவாங்க.
இல்ல விசி வந்து பதில் கொடுத்தாலுமே நம்ம எதிர்பார்க்கறது அது கிடையாது. நமக்கு கேட்கறதுக்கான சொல்யூஷனோட
நம்ம டிமாண்டுக்கான சர்க்குலர் டிமாண்ட் என்ன?
ஆன்சர் கீழ ஒரு கான்செப்ட் வரப்போகுது. பேச கூட பேசலாம் விசி, அது விஷயம் இல்ல. நம்ம எதிர்பார்க்கிற சர்க்குலர் வரணும், அதான் நம்ம டிமாண்ட்.
ஆமா, சர்க்குலர் வரணும்.
அதுல தெளிவா இருக்கும்.
நாளைக்கு விசி வரணும். நாளைக்கு விசி வரமாட்டான்னு சொல்றாங்க. நாளைக்கு விசி வரணும். அதான் நம்ம டிமாண்ட்.
ஆல்ரெடி அவன் இறங்கிதான் வந்து சர்க்குலர் வரணும்னா
எக்ஸாம் எக்ஸாம் ஃபீஸ்
சர்க்குலர் வரணும். சர்க்குலர் வரணும், விசி வரணும்.
என்ன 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 சர்க்குலர் வரணும்னா இனிமே ஆன்சர் கீன்னு ஒரு கான்செப்ட் வரப்போகுது. இனிமே ரீவேல்யூஷன்ல சேஞ்ச் மட்டும் இல்ல, மார்க்கோட சேர்ந்து வரும். இனிமே கரெக்டான டைம் எக்ஸாம் இருந்து ஒரு மாசத்துல ரிசல்ட் வரும். இதுதான் சர்க்குலர். இப்படி வேணும் நமக்கு.
பிங்க் பிங்க் காப்பியோட பிங்க் காப்பியோட எல்லாரும்.